வணக்கம். G S Astrology Gautham Dineshkumar from Virudhunagar. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நன்றாகத்தான் இருக்க வேண்டும், நன்றாக இருப்பீர்கள். சரி, இப்போ நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்கலான்னா, அதிக சுத்தம், Perfectionist. ரொம்ப அந்த இடத்த, அதாவது தான் இருக்கிற இடத்த ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அந்த அமைப்பு யாருக்கு இருக்கும்? ப்ளஸ் ஒரு Perfectionist, எல்லாத்தையும் பக்காவாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அந்த அமைப்பு யாருக்கு அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக சுத்தம் அப்படின்னு வந்துட்டாலே அங்கே வந்து சந்திரன் தான். சரிங்களா? ஒரு விஷயம் வந்து நல்லா க்ளீனாக இருக்கணும், தூசி அழுக்கு இது மாதிரி இல்லாமல் ஒரு நீட்டாக பர்ஃபெக்ஷனிஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு முதல்ல அந்த குணத்தை கொடுக்கறது சந்திரன். சரிங்களா? அவர் உங்கள் ஜாதகத்தில் நல்ல வளர்பிறையாக இருக்கிறாரு, வளர்பிறை தத்துவத்தில் நல்லா இருக்கிறாரு அப்படின்னா கூடுதல் பர்ஃபெக்ஷனிஸ்டாக இருப்பீங்க நீங்கள். சரிங்களா? அதாவது சுத்த அதிக சுத்தத்தை விரும்புவீங்க, நல்லா பளபளன்னு வச்சுக்கிடுவீங்க. வீட்டில் இருக்கிற எல்லா கண்ணாடி பொருளாகட்டும் எதாகட்டும் ஒரு தூசி படியாமல் பார்த்துக்கிடுவீங்க. அடுத்து மீதி இரு கிரகங்கள் இருக்கிறாங்க. அவங்க யாருன்னா செவ்வாய் மற்றும் சூரியன். செவ்வாய் வந்து ஒரு எல்லாரையும் அதிகாரம் பண்ணி ஒரு இது அப்படி பண்ணு இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு வேலை வாங்கக்கூடிய தன்மை செவ்வாய்க்கு உண்டு. ஒரு ஒருத்தரை நம்பி ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். இதை செய் அதை செய்யின்னு ஒரு ஆர்டர் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு கேப்பபிலிட்டி வந்து செவ்வாய்க்கிட்ட உண்டு. சரிங்களா? இதுக்கு அடுத்து சூரியன். சூரியன் எப்போவுமே வந்து ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக ஒரு ரொம்ப கௌரவமான ஒரு விஷயங்களை எல்லாமே ஒரு மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ அந்த இந்த இடத்துக்கு போனால் நமக்கு கௌரவமாக இருக்குமா, இங்கே நமக்கு போனால் நமக்கு மரியாதை கிடைக்குமா, இதெல்லாம் எதிர்பார்க்க வைக்கிறது இந்த சூரியன் தான். ஸோ அந்த பெர்ஃபெக்ஷனிஸ்ட்டை எதிர்பார்க்கறது, பர்ஃபெக்டாக அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும்னு நினைப்பாங்க. இந்த சூரியன் வலுத்தவங்களாகட்டும், செவ்வாய் வலுத்தவர்களாகட்டும், சந்திரன் வலுத்தவர்களாகட்டும், இதில் ஒரு ரெண்டு கிரகம் மூணு கிரகமுமே வலுத்திருந்துச்சுன்னா இவங்கக்கிட்ட நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பெர்ஃபெக்ஷனாக இருந்தால் மட்டும்தான் அவங்கக்கிட்ட ரிலேஷன்ஷிப்பை கூட நம்மளால் பில்டப் பண்ணி இருக்க முடியும். ரெண்டு கிரகம் தான் இதாக இருக்குது அப்படின்னா செவ்வாயும் சூரியனும் மட்டும்தான் இருக்காங்கன்னா பர்ஃபெக்ஷனிஸ்டாக இருப்பாங்க. ஆனால் சுத்தபத்தியாக இருக்க மாட்டாங்க. சந்திரன் வந்து சந்திரன் கெட்டு போயிருக்கு அப்படின்னா பூரா ஒரு மாதிரி டர்ட்டி க்ளீனாக ஒரு மாதிரி இடத்த பாழாக்கி வச்சு அந்த இடத்த பூராமே நாஸ்தி பண்ணி வச்சுட்டு சுத்தமே இல்லாமல் இருக்கக்கூடிய இடங்கள் வந்து சனி பகவானையும் ராகுவையும் தான் குறிக்கும். குப்பை கிடங்கா கிடக்கும்ல, அது மாதிரி. சரிங்களா? இதில் சூரியன் மட்டும்தான் வளர்த்துருக்காரு அப்படின்னா அவங்க வந்து ஒரு ரொம்ப ஒரு கௌரவத்துக்காக ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு நபராகவே இருப்பாங்க. ஸோ இந்த மூணு கிரகங்கள் தான் ஒரு பெர்ஃபெக்ஷனிஸ்டுக்கு உண்டான ஜாதக அமைப்பு.